மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் கணவர் மீது நில மோசடி புகார். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் புழுதிவாக்கம் பாலாஜி நகரில் வசிக்கும் எம் சி சிவகாமி செய்தியாளரை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளரிடம் கூறுகையில், எனது தாத்தா எம் சி சம்பந்த முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சோழிங்கநல்லூர் கிராமத்தில் இருநூற்று அறுபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தினை கிரயம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அவருடைய பிள்ளைகளுக்கும் அவர் வாங்கிய சொத்தை பாகப்பிரிவினை மூலம் பிரித்து கொடுத்தார். அவ்வாறு பிரித்து கொண்டதில் ஒரு பங்கஸ்தர் தனது பாகத்தை ஒரு கம்பெனிக்கு விற்றுவிட்ட நிலையில் நடிகை ஸ்ரீதேவி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே விற்கப்பட்ட அதே சொத்தை மோசடி ஆவணம் மூலம் மீண்டும் தனது பெயருக்கு வாங்கியுள்ளார். அவ்வாறு வாங்கிய நிலத்திற்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பட்டா கிடைக்கவில்லை. அவருடைய இறப்பிற்கு பிறகு பட்டா பெயர் மாற்றம் கோரி அவருக்காக போனி கபூர் சோழிங்கநல்லூர் தாலுகாவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மனு அளித்துள்ளார். அதன் பிறகு நடிகை ஸ்ரீதேவிக்காக போனி கபூர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி நடிகை ஸ்ரீதேவியின் இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் இல்லாமல் போனி கபூர், ஜான்வி கபூர், குஷி கபூர் பெயரில் பட்டா பெற்றுள்ளார்கள். சோழிங்கநல்லூர் தாசில்தார் எவ்வித விசாரணையும் இல்லாமல் வாங்கியவர் மற்றும் விற்றவருக்கு தொடர்பு ஆவணம் உள்ளதா என்று சரிபார்க்காமல் தவறான முறையில் பட்டா வழங்கியதால் போனி கபூர் அவர்கள் நமது தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலைத்துறையை ஏமாற்றி ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் வாங்கியுள்ளார். அதிகாரப்பூர்வமாக இத்தகவலை ஊடகம் மற்றும் பொதுமக்களுக்கு நானும் எனது சொந்தக்காரர்களும் மற்றும் வழக்கறிஞர்களும் தெரியப்படுத்த விரும்புகிறோம் என்று தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், போனி கபூர் அந்த சொத்தை இப்பொழுது விற்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்றும் அதனால் அந்த சொத்தை யாரும் வாங்க வேண்டாம் என்றும் கோரிக்கை வைத்தார். இது சம்பந்தமாக சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் அதை பற்றி செய்தியாளரிடம் விரிவாக எடுத்துரைத்தார்.
என் பேர் எம்சி சிவகாமின்னு சொல்லிட்டுங்க. நான் என்னுடைய சொத்து விவரமாக பேசுகிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் எம்சி சம்பந்த முதலியார்னு எங்கள் தாத்தா வந்து ஒரு இரநூத்தி அறுபத்தாறு ஏக்கர் வந்து சோழிங்கநல்லூர் வில்லேஜில் வாங்கியிருக்காருங்க. அதுக்கான டாக்குமெண்ட் ஆவணம் என்கிட்ட இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க அந்த பத்திரத்தில். அதில் வந்து அவங்க மகள் மகன்கள் எல்லாருக்கும் சொத்தை பிரித்து கொடுத்துருக்காரு. அதுக்கான ஆவணம் என்கிட்ட இருக்குது. அதில் எங்கள் அப்பா பெயர் எம்சி சந்திரசேகரன். அவருக்கு ரெண்டு பசங்க, ஒன்று நான் எம்சி சிவகாமி, என் தம்பி எம்சி நடராஜன் வந்திருக்காரு. இவங்க வந்து என் அத்தை பசங்க. எங்கள் அந்த அஞ்சு பேர் நான் சொன்னேன் இல்லைங்களா எங்கள் தாத்தாக்கு, அதில் ஒருத்தவங்க எம்சி ஜெகதீஸ்வரின்னு எங்கள் அத்தை, அவங்களுடைய பொண்ணு அவங்களுடைய பையன் வந்திருக்காங்க. இவர் வழக்கறிஞருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிரிச்சுக்கிட்ட பாகத்துப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எங்கள் அத்தை இன்னொரு பெரிய அத்தை ஒருத்தங்க அவங்களுக்கு பிரித்த பாகப்படி அவங்க அந்த சொத்தை விற்றுட்டாங்க.
அதை வித் எண்பத்தி ஒன்றில் அவங்க பாகத்தை அவங்க விற்றுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் திரும்பவும் அதே சொத்தை நடிகை ஸ்ரீதேவி அம்மாவுக்கு மோசடி ஆவணம் மூலிமா விற்றுருக்காங்க. எண்பத்தி எட்டில் ஆவணம் ஆயிடுச்சுங்க. திரும்பவும் அந்த பட்டா பெயர் மாற்றம் பண்ணுறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவருடைய அந்த அம்மாவுடைய கணவர்னு சொல்கிறவங்க போனி கபூர் என்றவர் வந்து பட்டா பெயர் மாற்றத்துக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காருங்க. பட்டா பெயர் மாற்றத்துக்கு அப்ளிகேஷன் கொடுத்த போது அவர் அதில் வந்து ஸ்ரீதேவி அம்மாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டோ லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டோ கொடுக்கல. அதை ஆர்டிஐ மூலியமாக எனக்கு அளிச்சிருக்காங்க சோழிங்கநல்லூர் தாசில்தார் ஆஃபீஸில். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிச இருபத்தி ரெண்டு டிசம்பரில் அப்ளிகேஷன் கொடுத்து இருபத்தி மூணில் இல்லாத சொத்துக்கு பட்டாவை பெயர் மாற்றம், எங்களுடைய சொத்துல பட்டாவை அவங்களுக்கு பெயர் மாற்றம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பட்டா பெயர் மாற்றத்தினால நான் பாதிக்கப்பட்டு எங்களுடைய சொத்து எனக்கு வர வேண்டிய பட்டாவை, அதாவது எனக்குன்னா எனக்கு மட்டும் இல்லை எங்கள் குடும்பத்தாருக்கு வர வேண்டிய பட்டாவை, அதில் இவங்களும் ஒருத்தங்க வர வேண்டிய பட்டாவை பெயர் மாற்றம் தவறுதலாக கொடுத்ததுனால அவர் ஆறு மாதம் காலத்துக்கு அப்புறம் நெடுஞ்சாலைத்துறையை ஏமாற்றி எங்கள் குடும்பத்துக்கு வர வேண்டிய ஒரு கோடி ரூபா பத்து பணத்தை அவர் பெற்றிருக்காரு. இப்போ நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்கான தவறுதலான பட்டா ஆர்டிஐ மூலிமா நான் அந்த அம்மாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டும் லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டும் இல்லாமல் பட்டாவை பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. லீ அதே மாதிரி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணம் வாங்குறதுக்கான ஆதாரம் எல்லாமே உங்ககிட்ட இப்போ நான் கொடுத்துருக்கேன் ஒரு செட்டு. இதை நான் இந்த பட்டாவை வழங்கினதுனால நான் பாதிக்கப்பட்டு என்னுடைய இடமும் போய் எனக்கு பட்டாவும் இப்போ நான் பட்டாவை கொடுத்து ரெண்டு வருஷ காலகட்டமாக எல்லா அதிகாரிங்களுக்கும் நான் மனு கொடுத்துருக்கேன். ரெவென்யூ பண்ண தவறுதுனால என்னுடைய இடமும் போய் எனக்கு பட்டாவும் கொடுக்காம அந்த பட்டாவை கேன்சல் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. சரி, ரெண்டு வருஷம் காலம் ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் ரெவென்யூ நம்மளுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலைன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் செங்கல்பட்டு நீதிமன்றத்தை அணுகி ஓஎஸ் பெண்டிங்கில் கேஸ் போட்டுட்டேங்க. இந்த கேஸ் எனக்கு நீதிமன்றத்தில் எனக்கு நீதி கிடைக்குங்க, அது பொறுமையாக வரட்டும். அதுக்குள்ளே இந்த போனி கபூர் என்றவர் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர் அவர் அந்த இடத்த விற்கிறதுக்கு பார்க்குறாருங்க. இப்போ இதுதான் என்னுடைய கோரிக்கைங்க.
ஸ்ரீதேவிக்கு வித்தவங்க அந்த இடத்த ஏற்கனவே இன்னொருத்தவங்களுக்கு வித்துட்டாங்க. இவங்க அத்தை பேர் என்ன,
எம்சி ராணி அம்மாள், தேவியானி அம்மாள், அலைஸ் ராணி அம்மாள் என்றவங்க அவங்க பாகத்தை வித்துட்டாங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கு அலாட் பண்ண பாகத்தை அவங்க ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு வித்துட்டாங்க. ஏழரை ஏக்கர், ஏழு ஏழு ஏக்கர் எழுபத்தாறு சென்டில் ஏழரை ஏக்கரை ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு வித்துட்டாங்க. எண்பத்தி ஒண்ணுல வித்துட்டாங்க. அதே வித்த சொத்து அந்த ஏழரை ஏழு ஏக்கர் எழுபத்தி ஏழு ஏக்கர் எழுபத்தாறு சென்டில் ஸ்ரீதேவி குடும்பம் நாலரை ஏக்கர் வாங்குறாங்க. ஏற்கனவே ஏழு ஏக்கர் எழுபத்தாறு சென்டில் ஏழரை ஏக்கர் போச்சுன்னா மிச்சம் அந்த குடும்பத்துக்கு ஒதுக்கீடு பண்ண அந்த குடும்பத்துக்கு மிச்சம் இருக்குது இருபத்தாறு சென்ட் தான். ஆனா அவங்க எட்டு வருஷம் கழிச்சு ஏழு வருஷம் கழிச்சு எண்பத்தி எட்டுல என்ன பண்றாங்கன்னா நாலரை ஏக்கரை ஸ்ரீதேவிக்கு விற்கிறாங்க.
ஸோ ஸ்ரீதேவிக்கு தெரிஞ்சு போச்சு இல்லாத இடத்த நம்ம வாங்கிட்டோன்ட்டு. அதனால அவங்களால பட்டா வாங்க முடியல. முப்பத்தஞ்சு வருஷமா போராடிட்டாங்க. அவங்க டெத்துக்கு அப்புறமா ரெவன்யூ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவங்க குடும்ப சொத்து ஒன்று, பொது சொத்து ஒன்று இருக்கு, அந்த சொத்துல பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கிரையம் வாங்கினதுல வேற சர்வே நம்பர், பட்டா போட்டு கொடுத்தது வேற சர்வே நம்பர். ஓகேங்களா? இப்போ மோசடியா பட்டா வாங்கினது மட்டும் இல்லாம அந்த பட்டாவை யூஸ் பண்ணி ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு கவர்மெண்ட்ல இருந்து லேண்ட் அக்விசேஷன்ல இருந்து இவங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் அவர் வாங்கிட்டார். ஸோ இவங்க சொத்துல பட்டாவும் மோசடியா போட்டு அந்த பட்டாவை முன்னிலைப்படுத்தி இவங்களுக்கு வர வேண்டிய இழப்பீடுமே அவங்க வாங்கிட்டாங்க. இப்போ இவங்க கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா மோசடி ஆவணங்களை ரத்து பண்ண சொல்லி கோர்ட்ல சிவில் நீதிமன்றத்தில் கேஸை போட்டாங்க. ஆனா பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி சிவில் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தான் அந்த பவர்ஸ் உண்டு. அதனால இவங்க அந்த பிரேயர் அங்க கேட்கல. இப்போ இவங்க பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா, கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்குல்ல அப்படின்றாங்க. கோர்ட்ல அவர் வாங்கின பத்திரம் செல்லுபடி செல்லத்தக்கது இல்லைன்னு தான் கோர்ட்ல கேட்டிருக்காங்க. ஆனா பட்டாவை பட்டாவை கேன்சல் பண்றதுக்கு ரெவன்யூக்கு மட்டும்தான் அத்தாரிட்டி உண்டு. ரெவன்யூ என்ன பண்ணணும்னா ஸ்ரீதேவி வாங்கின கரைய பத்திரத்தை வாங்கி அதுல என்ன சர்வே நம்பர் இருக்குதோ அந்த சர்வே நம்பருக்கு தான் பட்டா கொடுக்க முடியும். ஓகேங்களா? அவங்க வாங்கினது ஒரு சர்வே நம்பர், பட்டா கொடுத்தது வேற சர்வே நம்பர். இது எல்லாமே ஸ்ரீதேவி ஃபேமிலிக்கும் தெரியும், ரெவன்யூக்கும் தெரியும். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுல இவங்களுடைய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல இவங்களுடைய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பட்டாவை இவங்களுடைய இடத்துல போட்டு கொடுத்ததுனால மறைமுகமா இப்போ கிரைய ஆவணம் இல்லாம இவங்க சொத்துக்கு அவர் உரிமை கொண்டாடுறாரு. இதுதான் நடந்தது.
நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? யாருக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன கோரிக்கை?
இப்போ தெளிவா வந்து பட்டாவை மோசடியா பண்ணிட்டாங்கன்னு தெல்ல தெளிவா ரெவன்யூக்கு தெரியுது. ஆனா ரெவன்யூ அதை கேன்சல் பண்ண மறுக்குது. கேன்சல் பண்றதுக்கு இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இல்லாத காரணங்களை சொல்லி அலகழிக்கிறாங்க, வருஷ கணக்கில் நடக்க வைக்கிறாங்க, ஏத்துக்கவே முடியாத காரணங்களை சொல்றாங்க, இப்படியே அலகழிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ கடைசியா என்னன்னா இவங்க லேண்டுக்கு அவங்க கரையை வாங்குனது வேற லேண்டு, பட்டாவை இவங்க லேண்ட்ல வாங்கிட்டு இவங்களுக்கு வர இழப்பீடை வாங்கிட்டு இப்போ அந்த பட்டாவை பேஸ் பண்ணி அந்த சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு மேல மேல பாதிப்பு. இந்த டாக்குமெண்ட்டே இல்லாம அவங்க பேர்ல பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க, அதை ரத்து பண்ணி இவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி அந்த இழப்பீடு தொகை தவறுதலா மாத்திட்டாங்க இல்லையா, அதை இவங்க பேர் கொடுக்கணும். இதுதான் இவங்களோட கோரிக்கை. என்ன மேடம்?
இந்த நடவடிக்கை யார் எடுக்க விரும்புறாங்க?
ஆமாங்க,
இந்த நடவடிக்கையை யார் எடுக்கணும்? ரெவன்யூ
வருவாய்த்துறை தான் சார் எடுக்கணும்.
வருவாய்த்துறை.
வருவாய்த்துறை தவறுதலாக அவங்களுக்கு கொடுத்த பட்டாவை வந்து இப்போ கேட்டால் ஓஎஸ்க்கு நீங்கள் பெண்டிங் இருக்குது அப்படின்றாங்க. நான் ரெண்டு வருஷமாக அவங்க பின்னாடி அலைஞ்சிருக்கேன் பட்டாக்காக. எல்லா துறையிலையும் கொடுத்துருக்கேன். டிஆர்ஓலேருந்து கலெக்டர்லேருந்து ஆர்டிஓலேருந்து தாசில்தார்லேருந்து அரசு செயலாளர்லேருந்து மாண்புமிகு முதலமைச்சர் எல்லா இடத்துலையுமே நான் கொடுத்துருக்கேன் மனு. என்னுடைய மனு எங்கேயுமே இது பண்ணலை. இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒரு என்கொயரி நடந்தது. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஓஎஸ் பெண்டிங்கில் இருக்குன்றாங்க. இப்போ அவர் விற்க முயற்சிக்கிறாரு. இதை நான் மக்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, செய்ய வேண்டிய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் எனக்கு நியாயத்தை செஞ்சாலுமே எனக்கு இப்போ நான் நீதிமன்றத்தில் அணுகி அங்கே வரட்டும் தீர்ப்பை, அதுக்குள்ளே இவர் விற்காம இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன் சார்.
நடிகை ஸ்ரீதேவி குடும்பத்துக்கு கொடுத்த பட்டாக்கு கிரைய பத்திரமே இல்லை.
ஸோ நீங்கள் அதுக்கு எதாவது ஸ்டே வாங்க முடியுமா? இப்போ அவங்க விற்காம
இன்ட்ரீம் போட்டிருக்கேன் சார். எல்லாமே நான் நீதிமன்றத்தை அணுகியிருக்கேன் சார்.
கோர்ட்ல மூவ் பண்ணியிருக்கிறோம், ஸ்டே அப்ளிகேஷன் மூவ் பண்ணியிருக்கிறோம். கோர்ட்ல மூவ் பண்ண அன்னைக்கு ஸ்டே கிடைக்கல. அவங்க கவுண்டர் போட்டுட்டு அதை பத்தி டிசைட் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அது பெண்டிங்ல இருக்கு. இப்போ அதுக்குள்ள அந்த சொத்தை விற்க ட்ரை பண்றாரு.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அந்த சொத்தை யாரும் வாங்காதீங்க,
ஆமாம்
எஸ்,
ஆமாம் சார்.
ஆமாம்.
நீதிமன்றத்தில் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும், நல்ல ஒரு நீதி கிடைக்கிற வரைக்கும் இது வாங்க வேண்டாம்.
சொத்து வழக்கு நிலுவையில் இருக்குது, அதனால யாரும் வாங்காதீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த சொத்து வழக்கு நிலுவையில் உள்ளதால் பொதுமக்கள் பார்க்குறவங்க யாரும் அந்த சொத்தை வாங்க வேண்டான்றது எங்கள் கோரிக்கை.
அது இதெல்லாம் தெரியாது சார். கேள்வி என்ன சார்?
இப்போ யார் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறா?
இல்ல பல பேர் முயற்சி பண்றாங்க.
இல்லை, ஆ
அதாவது வாங்குறதுக்கு முயற்சி பண்ணல, இவங்க விற்க முயற்சி பண்றாங்க.
அமைச்சர் அவர் அப்படிதான் சார். வருவாய்த்துறை அமைச்சர்ன்றாங்க யாரு? வருவாய்த்துறை அமைச்சர் சிஎம் செல்
அமைச்சருக்கு நம்ம சிஎம் முதலமைச்சர் கொடுத்திருக்கு, முதலமைச்சர் கொடுத்திருக்கு.
அரசு செயலர். ஆ முதலமைச்சர் சார். முதலமைச்சர் கொடுத்துருக்கேன், அரசு செயலாளர் கொடுத்துருக்கேன்.
பெரிய ஸ்ரீதேவி பெரிய ஆளு அவங்க. அதனால நீங்க அந்த பக்கம் போனாதான் நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்லை சார், நான் கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாம் மாசமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கொடுத்துருக்க காப்பிலேயே அடுத்த முதல் பக்கத்துக்கு அடுத்த பக்கமே எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறத வச்சிருக்கேன் சார். எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கொடுத்துருக்கேன்.
முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு போயிடுச்சுன்னா வருவாய்த்துறைக்கு இதை மாத்திடுவாங்க. அந்த அமைச்சருக்கு இதை மாத்தி அவங்கள எடுக்க சொல்லிடுவாங்க.
அடுத்தது அரசு செயலாளர் கொடுத்துருக்கேன், கலெக்டர் கொடுத்துருக்கேன், டிஆர்ஓ கொடுத்துருக்கேன். காமிக்கிறேன்.
யாருக்கு சொல்லுங்க, அங்க சொல்லுங்க.
முதலமைச்சர்,
முதல
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு. இது அரசு செயலாளர், அரசு செயலாளர் காமிக்கலாமா? Commissioner revenue administration.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.